அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் நம்ம தலைவி Soundharya வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருக்கு. அதாவது முத்துக்குமரனுக்கு வந்து ரெசல்யூஷன் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் முத்துக்குமரனை வந்து வச்சு செஞ்சு விட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் Soundharya ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மஞ்சரி Soundharya மேலே வந்து ஒரு வன்மத்தை கொட்டி இருக்குது. அதே மாதிரி சம்மந்தமே இல்லாமல் இந்த ரயான் வந்து ச Soundharya வுக்கு சொன்னதெல்லாம் வந்து கேவலம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து விஜய் சேதுபதி வந்து மஞ்சரியை கார் துப்பியிருக்காரு. அதே மாதிரி ரணா வந்து கார் துப்பியிருக்காரு. இதெல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதாவது இன்றைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே விஜய் சேதுபதி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி அடுத்த வருஷம் வரப்போகுது, அதனால இந்த ஒரு ரெசல்யூஷன் வந்து பண்ணுனா வாழ்க்கைக்கு வந்து முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருக்காக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்த மஞ்சரி அம்மா எந்திரிக்குது, வேகமாக எந்திரி சார், நான் வந்து Soundharya வுக்கு சொல்கிறேன் சார், Soundharya வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து குயூக்காக வந்து அவங்க ரியாக்ஷன் வந்து பண்ணிடுவாங்க சார், அந்த விஷயம் என்ன ஏதுன்னே அவங்களுக்கு வந்து தெரியாது, கேட்டால் தோணு தோணுது அப்படிம்பாங்க, இதுக்கு மேலே வந்து அப்படிலாம் தோணுதுன்னு சொல்லாமல் என்ன விஷயம் அப்படின்னு ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் வந்து சொல்லணும் அப்படிங்கிற ரெசல்யூஷன் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து சவுண்டு மேலே வன்மத்தை கேட்குது. அடடடடா மஞ்சரி, அதாவது என்னென்னா மஞ்சரி வந்து எல்லாத்தையும் அறுத்து தள்ளிட்டேன் கிழிச்சு தள்ளிட்டேன் அப்படிங்கிற ஒரு பேர். இது வந்து முத்துக்குமாரன் ஜால்ரா தட்டிட்டு உட்காந்துருக்குது. இதுக்கு சொந்த மூளை இல்லை, அடுத்தவன் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு உக்காந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் சவுண்டு எந்திரிச்சு அடுத்து முத்துக்குமரன் வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னது என்னென்னா, அதாவது இவர் வந்து இவர் தப்பை வந்து மறைக்கிறதுக்கு அடுத்தவங்க தப்பை வந்து ஹைலைட் பண்ணி வந்து காட்டுவார். இவர் பண்ண தப்பை இவர் வந்து ஒத்துக்க மாட்டார், மற்றவங்க பண்ண தப்பை வந்து அதிகப்படுத்தி வந்து காட்டுவார். அதுதான் இவரோட வேலை. அப்படி இவர் வந்து மற்றவங்க தப்பை அதிகப்படுத்தினால இவர் செய்கிற தப்பு வந்து அதோட மறைஞ்சிரும். முத்து வந்து தவறு பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே தோணிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியனை வந்து வச்சு கிழிச்சு விட்டாங்க. அதனால தான் கண்ணியன் வந்து Soundharya வந்து சொல்லியிருக்கான், Soundharya வுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி. அதான் சவுண்டு கொடுத்த குடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே விஜய் சேதுபதி சொல்கிறார், அப்படின்னா அவர் செஞ்ச தப்பை அவரே ஒத்துக்கணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் சார், அவர் செஞ்ச தப்பை வந்து அவரே ஒத்துக்கணும். சரி அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னா, முத்துக்குமரன் இதுக்கு மேலே நீங்கள் செய்கிற தப்பை நீங்கள் வந்து ஒத்துக்கணும், மற்றவங்க மேலே பழி போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிற தப்பு என்னங்கிறத நீங்கள் உணரணும் அப்படிங்கிற மாதிரி அடித்தாங்க பாருங்கள். வேறு லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரயான் எந்திரிக்கிறான். ரயான் வந்து Soundharya வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி Soundharya வந்து எந்த எமோஷனாக இருந்தாலும் அதிகமாக காட்டிடுறாங்க, கோபமாக இருந்தாலும் அதிகமாக இருக்குது, மற்ற எந்த எமோஷனாக இருந்தாலும் அதிகமாக இருக்குது, அதனால் அந்த எமோஷனை வந்து கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அப்படியே இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே விஜய் சேதுபதி சொல்கிறாரு, இந்த மாதிரி இப்போ எப்படி புளியை அந்த குழம்புல வந்து புளியை போட்ட மாதிரியா அப்படின்னு. அல்ல சார், குழம்புல புளியை போட்ட மாதிரி இல்லை, அந்த புளியவே எடுத்து வெளியே போட்ட மாதிரி. அதாவது Soundharya கோவப்படுறாங்களாமா, அந்த கோபம்னால வந்து எல்லாமே கெட்டு போயிருந்தாமா, அந்த எமோஷனை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உருட்டுனா பாருங்கள், அதான்டா ஒரிஜினல் Soundharya அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது ரயன் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் Soundharya பின்னாடியே சுற்றிக்கிட்டு ஏதோ வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவனுக்கு சொல்கிறதுக்கு எந்த கருத்தும் இல்லை, ஏன்னா அவன் டம்மி பீஸு டம்மி பீஸ்ட்டு என்ன பேசுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் ரணவ் வந்து விஜய் சேதுபதியை கதற கதற விட்டான் பாருங்கள், அதெல்லாம் அப்படியோ ஒரு மாதிரி இருந்துச்சு. சார் என்கிட்ட நீங்கள் வந்து ஹார்ஸாக பேசுகிறீங்க சார், நீங்கள் வந்து இதை பொறுமையாக சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி இது பண்ணுறான். அப்போ உன்கிட்ட ஹார்ஸாக பேசுங்க நான் வந்திருக்கிறேன், என்ன நீ நடிக்காதடா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவனை வந்து நேருக்கு நேராக கேட்டு பொல பொலன்னு பொழந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சார் கொஞ்சம் பாசமாக பேசுங்க சார், ஏன் சார் ஹார்ஸாக பேசுறீங்க, இதே வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறான்.
அவர் அப்படி என்ன ஹார்ஸாக பேசினார்? இவன் வந்து கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி மற்றவங்களுக்கு வந்து சொல்கிறா என்ன ரிசர்வேஷன்னா சொல்ல மாட்டேங்கிறான். அப்புறம் பன்னெண்டு வாரம் இது ஏழு வாரம் எட்டு வாரம் இருந்தியடா என்னடா பண்ணி கிழிச்சேன்னு சொல்லி கேட்க தானே செய்வாங்க ஒரு ஹோஸ்ட்டு. அதுக்கு போட்டு ரோதனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு ரோதனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதில் கடைசியாக அந்த மஞ்சரி சொல்லுது, சார் எனக்கு மட்டும் யாருமே சொல்ல சார் ரிசர்வேஷன் அப்படின்னோடனே, ஆ நீங்களாவது சொல்லுங்கள் சார் அப்படிங்குது. உடனே இவர் ஜெய் செய்தி சொல்கிறாரு, உனக்கு ரிசர்வேஷன் சொல்கிற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை, நீ அப்படி ஒன்றும் ரிசர்வேஷன் பண்ணுற அளவுக்கு அறுத்து கிழிக்கலை, நீ இப்போ இருக்க மாதிரி இரு அப்படிங்கிற மாதிரி இது ஏதோ ஒன்று பண்ணி கிழிக்குது. ரிசர்வேஷன் இது சொல்லணுமா ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உன் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.